என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். எல்லாமே கைவிட்டு போகிறது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படுவதில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் உண்டு. இங்கே நடப்பதெல்லாம் உன்னுடைய கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல், எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ். நீ நினைக்கும்படியெல்லாம் மோசமான நிலை உனக்கு நிச்சயம் வராது. நான் வரவும் விடமாட்டேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கின்றேன், கவலைப்படாதே. உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். எப்பொழுது நீங்கள் மற்றவர்களை எதிர்பார்க்காமல் உங்கள் வேலைகளை நீங்களே செய்ய ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பொழுதே உங்களுக்கான விடியல் ஆரம்பமாகிவிட்டது. உன்னிடத்தில் தாழ்வு மனப்பான்மை இருக்கும் வரை உன்னுடைய இலக்கை அடைந்திட முடியாது. உன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை உடைத்து எறிய நான் உனக்குள் வரப்போகிறேன். நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.